ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருவாரூரில் இருக்கிற கலைஞர் கோட்டம். இது திருவாரூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஊருக்கு பேர் காட்டூர். 7000 சதுரடி பரப்பளவில் 12 கோடி மதிப்பில் இந்த கலைஞர் கோட்டம் கட்டப்பட்டிருக்கு. 20th June 2023 வந்து இதை வந்து ஸ்டாலின் சார் வந்து ஓப்பன் பண்ணார். ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்கன்னா 20 ருபீஸ் வாங்குறாங்க இதை போய் பார்க்குறக்கு, நுழைவு கட்டணம். இங்கே நிறையா இதெல்லாம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அதோட மியூசியம் இருக்குது. ரெண்டாவது touch screen method. Touch screen method அப்படின்னா வந்து நீங்கள் டேரெக்டாக நீங்களே போய் அதை ஆப்ரேட் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் வந்து கலைஞர் வந்து நீங்கள் எது பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், கலைஞரோட இளமை கால வாழ்வை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா வந்து அதை நீங்கள் டச் பண்ணணும். கலைஞர் வந்து என்னென்னலாம் வந்து அந்த நாடகம், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன படமெல்லாம் வந்து பண்ணினார் அப்படிங்கிறத பார்க்குறக்கு அதை டச் பண்ணணும். வேற ஒரு இது டச் பண்ணணும். அவரோட அரசியல் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்குறக்கு இன்னொன்று டச் பண்ணணும். வேறு பட்டன் டச் பண்ணணும். நீங்கள் என்ன பட்டனை டச் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மளுக்கு வியூ ஆகும். இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, கலைஞரோட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்காங்க. அந்த பாயிண்டில் நீங்கள் 2 சேர் போட்டிருப்பாங்க. ஒரு சேரில் நீங்கள் உட்காந்துக்கலாம், இன்னொரு சேர் காலியாக தான் இருக்கும். ஆனால் பிரிண்ட்டு வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. பிரிண்ட்டு வரும்போது உங்களுக்கு வந்து கலைஞரோட நீங்கள் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு பிரிண்ட்டு போட்டு கொடுப்பாங்க. அது செல்ஃபி பாயிண்ட். ரெண்டாவது, பாளையங்கோட்டை சிறையில் வந்து கலைஞர் வந்து அறை எண் 5 வந்து இருந்தார். அதோட இது எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இது வந்து அப்படியே போட்டிருக்காங்க. அந்த சிறை இருக்கிற மாதிரி, சிறைக்குள்ளே கலைஞர் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதையும் பாருங்கள். மூணாவது, கலைஞர் தன்னுடைய தாய் அஞ்சுகம் அம்மையாரோட இருக்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ இருக்கும். அதையும் பாருங்கள். அவங்க அஞ்சுகம் அம்மையாரோட இருக்கிற ஃபோட்டோ கோல்டன் கலரில் போட்டிருப்பாங்க. நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்.
இங்கே காலையில் 9 o'clockலேருந்து 1 o'clock வரைக்கும் அலௌடு பார்க்குறக்கு. ஆஃப்டர்நூன் 3 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் பார்க்குறக்கு அலௌடு. 1 to 3 வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைம் போனீங்கன்னா பார்க்க முடியாது. Ground floor, first floor, second floor அந்த மாதிரி இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கலைஞரை பற்றி மட்டுமே நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஃப்ளோரில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சாரை பற்றியும் கலைஞரை பற்றியும் வந்து கொடுத்துருப்பாங்க. கலைஞர் எப்போ வந்து அவரோட அரசியல் வாழ்வை ஸ்டார்ட் பண்ணார், அவர் 14 வயசு இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணிட்டார். அப்போ இருந்து அவர் இருக்க வரைக்கும், அதாவது அவரோட அரசியல் வாழ்வு ஃபுல்லுமே வந்து அதில் வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அறிஞர் அண்ணா கூட வந்து இருந்தபோது அவர் என்னென்னலாம் வந்து அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஈவேரா பெரியார் ஐயா அவர் கூட இருக்கும்போது அவரோட அரசியல் வாழ்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவரோட அரசியல் வாழ்க்கையில் அவர் பெண்களுக்காக என்னென்ன பண்ணினார், திட்டங்கள் வந்து என்னென்ன வந்து புது திட்டங்கள் கொண்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்துக்கலாம். அவரோட வாழ்க்கையில் அவர் என்னென்னலாம் பட்டங்கள் வாங்கினார் அப்படிங்கிறதும் போட்டிருப்பாங்க அங்கேயே. அவருக்கு கிடைத்த அவார்டுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த விருதுகள் அதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. எந்தெந்த வருஷம் என்னென்ன விருதுகள்லாம் அவர் வாங்கினார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஃபோட்டோஸ் நிறைய இருக்கும். அவரோட அரசியல் பயணத்தில் என்னென்னலாம் முக்கியமான செலிப்ரிட்டிஸ் கூடலாம் ஃபோட்டோ எடுத்திருப்பார், அந்த ஃபோட்டோலாம் அங்கே இருக்கும். இது ஃபுல்லும் இந்த ரூம் ஃபுல்லும் கலைஞர் ஐயாவும் ஸ்டாலின் சாரை பற்றியும் இருக்கும். அந்த ரூம் விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னா வந்து அங்கே பாளையங்கோட்டை சிறையில் இருக்கிற மாதிரி அறை எண் 5 இருக்கிற மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க, மாடல் வச்சுருப்பாங்க.
இங்கே ஒரு மினி தியேட்டர் இருக்குது. அந்த மினி தியேட்டரில் கலைஞர் ஐயாவை பற்றி 20 நிமிஷம் நம்மளுக்கு அந்த அப்படியே வந்து வீடியோ வரும். அந்த வீடியோவில் அவர் சின்ன வயசுலேருந்து எப்படியெல்லாம் வந்து தன்னை வந்து அரசியல் வாழ்வில் இணைச்சிக்கிட்டாரு அப்படின்ட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவர் எப்போ அரசியல் வாழ்வை ஸ்டார்ட் பண்ணாரோ அப்போ இருந்து அவர் இருக்க வரைக்கும் அது எல்லாமே வந்து வரும். இந்த ரூமில் அவர் என்னென்னலாம் பண்ணினார் அப்படிங்கிறது இருக்கும். சினிமா துறையில் என்ன பண்ணினார், ஊடகத்துறையில் என்ன பண்ணார், அரசியலில் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. பேருந்திலிருந்து மெட்ரோ ரயில் திட்டம் வரை அவர் என்ன செஞ்சாருன்னு போட்டிருப்பாங்க. உழவர் சந்தை இருந்துச்சு இல்லைங்களா, அதை பற்றியும் போட்டிருப்பாங்க. டைடல் பார்க் பற்றி போட்டிருப்பாங்க. இந்த கலைஞர் கோட்டத்துக்கு போனாவே நாம் கலைஞர் ஐயாவை பற்றி எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அவர் சின்ன வயசுலேருந்து அவர் இறக்க வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து இதில் போட்டிருப்பாங்க. இதை ஃபுல்லும் நம்ம வந்து படித்து பார்த்தாவே போதும். அவரோட அரசியல் இது வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை, இந்த மாதிரி எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது அந்த மினி தியேட்டரில் வந்து கர்வ் ஷேப் இருக்கும், அதில் வந்து படம் வரும். இதில் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த வீடியோ ஓடும்போது எடுத்த வீடியோ அது. இது அந்த பாளையங்கோட்டை சிறை அந்த மாடல். பாளையங்கோட்டை சிறையில் வந்து அறை எண் 5 இருந்தார். அதை பற்றின ஒரு இதுதான் அந்த இது மாடல் மாதிரி போட்டிருப்பாங்க. பக்கத்தில் போக முடியாது, கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்துக்கணும்.
இது ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கீழ் ஃப்ளோரில் வந்து கலைஞர் ஐயாவோட சிலை போனோன்னு வச்சுருப்பாங்க. என்ட்ரன்ஸ் பெரிய கேட்டாக இருக்கும். அதில் என்ட்ரன்ஸில் போனோன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது இல்லைங்களா, அந்த ரவுண்ட் ஷேப்க்கு கீழே கலைஞர் ஐயாவோட சிலை இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து அதை காமிச்சிருப்பேன், நல்லாவே காமிச்சிருப்பேன். செகண்ட் ஃப்ளோர் இருக்குது, ஆனால் வந்து அலௌடு கிடையாது. செகண்ட் ஃப்ளோரு பேன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தடுப்பு வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழ் ஃப்ளோரில் கலைஞர் ஐயாவை வந்து பார்க்கலாம், அந்த சிலையை பார்க்கலாம். அதோட இதுதான் இது. கலைஞர் ஐயாவுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டச் ஸ்க்ரீன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது இருக்கும் அங்கே. அந்த டச் ஸ்க்ரீன் தான் நாம் வந்து டச் பண்ணோம்னா நம்ம கலைஞர் ஐயாவை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கீழே போகிறக்கு உண்டான ஸ்டெப்ஸு. இந்த ஸ்டெப்ஸோட ரைட் சைடு கலைஞர் ஐயா ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பாங்க. இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தது அவர் எழுதுகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். இது கோல்டன் கலரில் இருக்கும். இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப தத்ரூபமாக, அழகாக, நீட்டாக, அட்ராக்டிவாக இருக்கும். இதை பார்த்தாவே வந்து ஒரு பிரைட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. நிறைய பேர் அங்கே நின்றுலாம் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. ரெகுலராக வர்றவங்க நிறையா பேர் வந்து எடுத்துக்கிறாங்க, டூரிஸ்ட் எல்லாம். இது ஆழித்தேர், அந்த இது தேருக்கு பக்கத்தில் கலைஞர் வந்து செதுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோவும் நல்லாயிருக்கும். இது கிரவுண்ட் ஃப்ளோரோட வியூ. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே மேலே வந்தால் தான் நம்ம வந்து முதல்